பாய் பாய் பாய்.
யார் இது?
வணக்கம் பாய்.
ஆ, சலாம் அலைக்கும். என்ன வேணும் சாமி?
இந்த தர்காவோட நிர்வாகி நீங்கள் தானே?
நான் தான் சாமி. என்ன விஷயம்?
பாய், இங்கே பக்கத்தில் எங்கள் கோயில் எதுவும் இல்லை. இன்னைக்கு ஒரு ராத்திரி உங்கள் தர்காவில் நான் தங்கிட்டு போகலாமா? நீங்கள் வேறு மதமாக இருந்தாலும் நாங்கள் வேறு மதமாக இருந்தாலும் கடவுள் ஒன்று தானே பாய். நீங்கள் அல்லாவை கும்பிட்றீங்க, நாங்கள் முருகனை கும்பிட்றோம். எல்லாம் ஒன்று தானே பாய்.
ஆ ஆ
மதங்களை உருவாக்குனது மனிதர்களான நாம தான். அந்த மதங்களை மனசில் வச்சுக்கிட்டு எங்களுக்கு உதவி பண்ணாத விட்டுறாதீங்க பாய். உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் பாய்.
ஐயோ, என்ன சாமி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க. எங்கள் ஆளுங்க எப்போவுமே உங்கள் ஆளுங்களை பிரித்து பார்த்ததே இல்லை சாமி. நாம் எப்போதுமே அண்ணன் தம்பியாக தானே பழகிட்டு இருக்கோம் சாமி. வீட்டுக்கு வந்தவங்கள உள்ளவான்னு சொல்கிறது தான் நம்ம தமிழ் பண்பாடு. நான் உங்களை வெளியில் வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன், அதுவே மனசு கஷ்டமாக இருக்குது சாமி. நீங்கள் மாலை போட்டிருக்கீங்க சாமி, வீடு சுத்தம் இல்லாமல் இருக்கலாம், அதான் வெளியில் நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் இப்படி உட்காருங்க சாமி. ஏம்மா குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வாமா.
சரிங்க.
இப்போ என்ன வேணும்? தங்குறதுக்கு தர்கா வேணும், தங்கிக்கிறங்க சாமி.
ஆ ஆ
திரும்பவும் சொல்கிறேன், உங்க ஆளுங்க எங்க ஆளுங்கன்னு பிரித்து பேசாதீங்க சாமி. மதம் வேற வேறையா இருந்தாலும், மொழி வேற வேறையா இருந்தாலும், வாழ்கிற விதம் வேற வேறையா இருந்தாலும், நாமெல்லாம் மொத்தத்தில் இந்தியர்கள். இந்த இந்திய மண்ணில் பிறந்திருக்கோம். நம்ம என்றைக்குமே சகோதர பாசத்தோட இருப்போம் சாமி. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக உதவி செய்கிறேன் சாமி.
பாய், கையில் ஒரு பானையை கொண்டாந்தேன்.
ஆ சரிங்க சாமி.
அதுக்குள்ள ஒரு கெட்ட ஆவி இருக்கு. எப்படியாவது என்னை காப்பாற்றணும். அதை இங்கே எடுத்துன்னு வரக்கூடாதுன்னு அங்கே வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஆ
அதை நான் போய் எடுத்துன்னு வந்துட்டுமா பாய்?
எடுத்துட்டு வாங்க சாமி. ஆ
கிளம்பட்டுமா சாமி?
ஆ
ஆ
கிளம்பட்டுமா சாமி? சரி கிளம்புறேன் சாமி.
ஆ போயிட்டு வாங்க.
விட்டால் தான் சாமி கிளம்ப முடியும். சரி வரேன் சாமி.
நான் போய் எடுத்துன்னு வந்துடுறேன் சாமி.
ஆ சரிங்க சாமி, போகலாம் சாமி. உட்காருங்க சாமி.
இருக்கட்டும் பாய். ரொம்ப நன்றி பாய்.
ஆ ஆ உட்காருங்க. சாப்பிட்டீங்களா சாமி?
நீங்கள் கேட்டதே சாப்பிட்டா மாதிரி ஆகிப்போச்சு பாய்.
இங்கேயே படுத்துக்கிறங்க சாமி, காலையில் வரேன் சாமி.
சரி பாய், நல்லது பாய்.
ஆ சரிங்க சாமி.
எந்த நேரத்தில் இந்த பானையை என் கையில் கொடுத்தானோ, பானையை கையில் வாங்கினது வந்து பானை உருள்ற மாதிரி ஓடி ஓடி ஒன்று தான் மிச்சமாச்சு. நல்ல வேலை இந்த பாயால் இந்த இடம் கிடச்சிது. காலையில் முதல்ல பொழுது வெஞ்ச உடனே சாமி சொன்ன இடத்துல இந்த பானையை போச்சு.
சாமி, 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 கொஞ்சம் வெளியில வாங்க.
என்ன பாய்?
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், கொஞ்சம் வெளியில வாங்களேன்.
இந்த நேரத்தில்?
ஆமா சாமி.
நான் வரேன். ஆண்டவா.
ஹலோ. ஆ ம் என்னது செத்துட்டாரா?
மறுபடியுமா?
என்ன கூட்டமா இருக்கு? அண்ணா.
தம்பி பாரு தம்பி, எப்படி செத்தாரு தெரியல தம்பி.
எப்படி இறந்திருப்பாரு? வணக்கம் பாய்.
வணக்கம்.
நீங்க தானே சாமியார மசூதியில தங்க வச்சீங்க?
நீங்க தானே சிநேகன்? இந்த பானைக்குள்ள அந்த ஆத்மா இருக்கு. இந்த பானையை சொன்ன இடத்துல புதைச்சாதான் நீங்களும் உங்க குடும்பமும் நிம்மதியா இருக்க முடியும். இந்தாங்க.
பாய், இந்த பானையை எங்க போய் புதைக்கிறதுன்னு தெரியலையே பாய்.
அந்த இடம் எனக்கு தெரியும். பாலன்
பாய் வந்திருக்காரே.
என்னக்கா பானியோட வர்றாரு? வணக்கம் பாய்.
வணக்கம் பாய்.
சலாம் அலைக்கும்.
வீட்டுக்கு வந்துட்டு போங்க பாய்.
பரவாயில்லம்மா,
என்ன பாய் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, வீட்டுக்கு வந்துட்டு போங்க பாய்.
நான் ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கேன்.
என்ன பாய், ஏதாவது விசேஷமா? பெரிய பானையோட வந்திருக்கீங்க, உள்ள புதையல் ஏதாவது இருக்கா?
நாங்கள் பாளையத்துக்கு போகணும்.
ஆ,
ஆ, ஏன் சாக்காரங்க?
பாய் ஏங்க போகணும்னு சொல்றாரு, ஒரே குழப்பமா இருக்குதே. ம்
குழம்புனது போதும்டா, முதல்ல பாய் கிட்ட என்ன விஷயம்னு கேட்போம்.
சரிக்கா பாய். ஏன் பாய் அந்த இடத்துக்கு நீங்க போகணும்?
ஐயோ, பானை எடுத்துன்னு போன எல்லாருமே காலியா. ஐயோ, ஒரே குழப்பமா இருக்குது. இப்போ என்ன பண்றது? ஆ, நாம எதுக்கும் பானையை விட்டு ஒரு அடி தள்ளி நிற்போம்.
அதனால இந்த பானை அந்த இடத்துல போச்சாதான் இவங்க குடும்பத்தை காப்பாற்ற முடியும்.
தேவையில்லாம நம்மளை வந்து இந்த பிரச்சனை கோத்து விட்டானே. நாம அந்த இடத்த காட்டாம இருந்தா விட மாட்டோம் போல இருக்குது. ஒரே குழப்பமா இருக்குது.
ஆ போங்க.
சரிங்க பாய், நீங்க சொன்ன இடத்துக்கே போயிடலாம்.
அக்கா,
ஐயோ, ஆமா ஆமா.
ஆ ஸ்நேகன், அவங்க நம்மளை அந்த இடத்துக்கு கூட்டு போவாங்க.
ம்
இருக்கே
நம்ம அந்த பானையை கொண்டு போய் போச்சிடலாம்.
சரி பாய்.
சரியா?
கூட்டு போய் விட்டு வந்துடலாம்.
வாங்க போகலாம்.
ஆஹா, அப்ப நான் காலியா?
அட அண்ணா, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்ல தம்பி, பானை தூக்கிட்டு நீ வேணா போ தம்பி, நான் வரேன் தம்பி.
அட வாங்கண்ணே.
நான் சொல்றத கேளுடா தம்பி. ஏன்னா உங்க அண்ணிக்கு ஒரே புருஷன் நானு. நான் செத்துட்டா உங்க அண்ணி விதவாயிடுவா.
அண்ணா வாங்கண்ணே.
நான் கிளம்புறேன்.
அட வாங்கண்ணே.
உர்றா டேய் உர்றா, என்ன பிக்னிக்கா கூப்பிடுற? சாவ கூப்பிடுறா தம்பி, சாவ கூப்பிடுறா.
அட வாங்கன்னு சொல்றல, வாங்கண்ணே வாங்கண்ணே.
ஏய் என்ன உர்றா, டேய் உர்றா, டேய் உர்றா, டேய் உன்னை வெட்டிடுவேன்டா.
அட வாங்க, பாய் கூப்பிடுறாரு பாருங்க, வாங்க.
டேய் என்ன விட்டுறா, டேய் போடா நீ வேணா. ஐயோ ஏன்டா என்ன தொல்லை கொடுக்குற? நீ ஏன்டா என்ன கூப்பிடுற?
ஓ பாய் கோச்சிப்பாரு, வாங்க.
டேய் அவன் கூட நீ போடா. ஏன்டா என்ன கூப்பிடுற? டேய் வரடா, என்ன விட்டுறா.
அட வாங்கண்ணா.
நீ அவன் கூட நீ போடா.
பேய் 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 காலை விட்டுட்டேன்.
டேய் டேய் டேய், முள்ளுடா அது, முள்ளுன்னு சொல்றல்ல, போடா.
கொல்ல ஆளா பேயோன்னு பயந்துட்டேன். கூடவே வாங்க, எனக்கு பயமா இருக்குல்ல.
இவன் ஒருத்தன் சரியான பயந்தாங்கொள்ளி, அழுவாம பேசாம போடா.
அட வாங்க.
உங்ககிட்ட மாட்டிங்கன்னு நான் படுற அவஸ்தைக்குதே.
ஆ? ஆ?
ஐயோ
வாய விட்டு இருக்கா, வாய விட்டு இருக்கா, பாய
என்னடா பாயா போயிட்டாரு. இந்த பானையை போட்டுறா, நம்ம போயிடலாம்.
நமக்கு என்ன வேலை? இந்த பானையை புதைக்கிறது.
ஏ வாடா, ஏ சொன்னா கேளுடா.
இந்த பானையை புதைக்கலன்னா நாம எல்லாரும் செத்து போயிடுவோம். ஒழுங்கா அந்த இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போங்க.
போயா வீட்டுல பானை புதைக்கணும், என்ன புதைக்க முடியாது போதியா.
கூட வரல, நாங்க வீட்டுக்கு போறோம்.
பாய் எதுக்கு என்ன கூட்டு வந்தாரு? இந்த பானையை புதைக்க. ஒழுங்கா என்ன அந்த இடத்துக்கு கூட்டு போங்க.
நாங்க செத்தாலும் உன் கூட வரல, போயா.
இப்ப பாய் செத்துட்டாருல, அது மாதிரி நீங்களும் செத்துருவீங்க சொல்லிட்டேன்.
போயா, நீ போயா. நாங்க செத்தாலும் வரமாட்டோம். வாடா தம்பி, நம்ம வீட்டுக்கு போலாம்.
வாங்கண்ணே, அவங்க கிட்ட பேசிட்டு இருக்க வாங்க.
தம்பி அவங்க வரமாட்டாங்க சொல்றாங்க தம்பி, நானும் வரமாட்டேன் தம்பி.
அண்ணா, இந்த பானை அவங்களுக்கு முக்கியம் இல்ல, நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியம். புரியுதா? வாங்கண்ணே. அட வாங்கன்னு சொல்றேன்ல அண்ணே,
தம்பி உர்றா தம்பி, உர்றா உர்றா தம்பி, என்ன உர்றா. ஏன்டா என்ன வம்பு பண்ற?
வாங்கண்ணே.
டேய் விட்டுறா டேய், டேய் வாடா.
அட
ஐயா ஐயா அம்மா வந்து போச்சுடா. சாமி என்னை கூட்டு வந்து உயிரை வாங்குறது போதும்.
அண்ணா, அண்ணா சொல்றத கேளுங்கண்ணா.
நீ வேணா உன் குடும்பம் வேணா, ஆள விட்றா சாமி.
அண்ணா போகாதீங்க. எங்க போயிருப்பாரு?
ஆ யார்?
ஏய் பாக்கியராஜ், நீயா?
என்ன ஸ்நேகம் சார் இவ்வளோ தூரம்?
அது நான் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கேன். ஃபாதர் இருக்காரா?
ஃபாதர் இருக்கார் சார்.
சரி, நான் ஃபாதரை போய் பார்க்கறேன்.